அருட்பெரும் ஜோதி. வானில் நடக்கும் ஒரு அற்புதமான ஆண்டு. எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு சூட்சமமான ரகசிய நாள் வரும் வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தைந்து ஏற்பட இருக்கின்றது. வரும் வெள்ளிக்கிழமை காலை அஞ்சு முப்பது மணிக்கு நீங்க மூன்று விதமான சூட்சம ஆற்றல்களை கிழக்கு திசையில வானில பார்க்க முடியும். அதுவும் புன்னகை முகத்தோட பார்க்க முடியும். அப்படி பார்க்கக்கூடிய நாள்ல நீங்க உங்களோட மனமாற வேண்டுதலை வைக்கும் பொழுது நீங்கள் வேண்டியது வேண்டியபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன எப்படி முழு விளக்கம் உங்களுக்காக பார்த்து பயன்படுத்துங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மூன்று விதமான கிரகங்கள் வரும் வெள்ளிக்கிழமை சுக்கிரன் நாள்ல வான்ல உதிக்க இருக்கு. அப்படி மூன்று கிரகமும் வெளிப்படும் பொழுது அந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து நம்ம கண்ணால பார்க்கும்போது ஒரு ஸ்மைலி பார்க்கிற மாதிரி, ஒரு புன்னகையை பார்க்கிற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு வானியல் ஆராய்ச்சி ரகசியங்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நாட்கள்ல நமது முன்னோர்கள் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு தானியத்தை வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை வேண்டி அதை பறவைக்கு போடுங்க, அது இந்த பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய ஜீவகாந்தத்துல போய் பதியும்னு சொல்லியிருக்காங்க. அதே பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். வரும் வெள்ளிக்கிழமை சரியாக காலை ஐந்து முப்பது மணிக்கு வெள்ளி கிரகமும் சனி கிரகமும் கூடவே நம்மளோட சந்திர கிரகமும் ஒன்றாக இணைந்து ஒரு புன்னகை வடிவில் தெரியும். அதுவும் நம்ம இயல்பான கண்ணால பார்க்கவும் முடியும். அப்படி பார்க்கும்போது வெட்ட வெளி பிரார்த்தனையை நீங்கள் விடி வெள்ளி வெள்ளிக்கிழமை, அதாவது காலையில நாலு மணிலிருந்து அஞ்சரை மணிக்கு விடி வெள்ளின்னு நினைக்கக்கூடிய சுக்கிர நட்சத்திரம் நமக்கு தெரியும். அதை பார்த்து நம்ம வேண்டுனாவே நடக்கும்னு சொல்லுவோம். அதுல இந்த நாள் என்னன்னா வெள்ளிக்கிழமை, அதோட சேர்ந்து வெள்ளி கிரகம், அதோட சேர்ந்து சனி கிரகம், அதோட சேர்ந்து சந்திரன், அதற்கு கொஞ்ச நேரம் கழிச்சு சூரியனும் உதிப்பார். இந்த காட்சி நேரத்துல நீங்க சரியா அஞ்சே கால்ல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ள வரும் வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டுல கல்லுப்பு பரப்பி சிறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து கொண்டு மொச்சக்கொட்டையை எடுத்துக்கிட்டு, அது சுக்கிரனுக்கான தன்மையை மொச்சக்கொட்டையை எடுத்து மனமாறி இப்படி வச்சுட்டு உங்களோட செல்வ வேண்டுதலை, என்ன செல்வம் வேணும், என்ன பணம் வேணும், அந்த வேண்டுதலை வான பார்த்து எனக்கு கொடுக்கக்கூடிய இறைவா, இயற்கையின் சூட்சமமே, இயற்கையின் தெய்வமே, என் இறையே, என்னை ஆசீர்வதியுங்கள் என்று வேண்டிக் கொண்டு இந்த கையில் இருக்கக்கூடிய தானியத்தை நீங்க கிழக்கு திசையில தூக்கி போடுங்க. அதற்கப்புறம் பூஜையில வச்சிருந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்துட்டு போய் உங்க சமையல் அறையில இருக்கக்கூடிய உப்புல போடுங்க. இதைய மறக்காம நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் வெள்ளிக்கிழமை செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேண்டுவதே நடக்கும். அதுவும் இந்த மாதிரியான மூன்று கிரக சூழல்கள் அமையக்கூடிய நாட்கள்ல வேண்டுவது வேண்டியபடியே நடக்கும். சரியாக அன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம், கூடவே பிரதோஷமும் கூட. இந்த நாள்ல நீங்க இந்த வேண்டுதலை செஞ்சு வளமும் நலமும் பெறுங்க என்பதற்காக இதை பதிவு செய்யறேன். யார் இதை செய்ய போறீங்க மூணு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரும் சனிக்கிழமை ஒரு சிறப்பு யாத்திரையை நான் மதுரையில ஏற்பாடு பண்ணியிருக்கேன். பதினோரு விதமான செல்வ சூட்சம கோயில்களுக்கு ஒரே ஒரு நாள் சிறப்பு யாத்திரையாக காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பா வாங்க. மீனாட்சி அம்மனை பார்க்கலாம், பதினெட்டாம் அடி கருப்பை பார்க்கலாம், பழமுதிர்ச்சோலை முருகனை பார்க்கலாம், திருப்பரங்குன்ற முருகனை பார்க்கலாம். இது இல்லாம சூட்சமமான நான்கு சித்தர் ஆலயத்திற்கும் அழைத்து செல்ல இருக்கின்றேன். அதோடு அங்காள பரமேஸ்வரி தாய்க்கு சிறப்பு வேண்டுதல் பூஜையை பிருகுண்டி மகரிஷி சித்தர் ஜீவசமாதியில செய்ய இருக்கின்றோம். கலந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. தொடர்ந்து நம்மளோட அக்ஷய திருதியை முன்னிட்டு நம்மளோட குபேர பீடத்துல அக்ஷய படி இங்க வச்சிருக்கோம் பாருங்க. பூஜையில பூஜையில் ஆல்ரெடி வச்சு வச்சு பூஜையில எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அக்ஷயப்படி குபேரர் மகாலட்சுமி அக்ஷய பாத்திரத்தோடு இருக்கக்கூடிய அக்ஷயப்படியை பூஜை செய்து எனர்ஜைஸ்டு பண்ணி சிறப்பு பிரசாதமாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். இந்த அற்புதமான பூஜையில உங்க பேரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மே ஒன்றாம் தேதி கடன் தீர்க்கும் பணம் பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு கோவையில நடக்குது. கோவை, ஈரோடு, திருப்பூர், மேட்டுப்பாளையம், ஊட்டி, பொள்ளாச்சியில் இருக்கிற அனைவருமே கோவைக்கு வாங்க. புது அக்ஷய திருதியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மே ஒன்றுகளையும் நீங்க கலந்து கொள்வது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.